அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
வணக்கம். அறிவழகன், நாகை மாவட்டம் தொகுப்பாளர் அறிவழகன். இன்னைக்கு நம்ம சீர்காழியில் விவேகானந்தா பள்ளியுடைய எம்டி, அறங்காவலர், இன்னும் ஏராளமாக சொல்லிட்டு போகலாம், அலெக்ஸ், இளம் சாதனையாளர், இளைஞர் மேம்பாட்டு ஆளர், பல ஆராய்ச்சிகளை பண்ணி ஒரு பள்ளியை இயக்கிட்டு வர அவரை இன்னைக்கு நேர்காணல் பண்ண வந்திருக்கோம். அவரை எப்படி நம்ம நேர்காணல் பண்ண போறோம் அப்படின்னா, அவரை பத்தி முதல்ல அவரே சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவரை முதல்ல நம்ம அவர் வழியே ஆரம்பிக்கலாம். வணக்கம்.
வணக்கம். இந்த நாட்டு மாடுங்கிறது வந்து பண்ண ஆரம்பிக்கணுங்கிறது இது பிஸ்னஸாக ஆரம்பிக்கல, இது வந்து ஒரு ஹாபியாக பண்ணணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா இந்த நாட்டு நாய்கள், நாட்டு மாடுகள் இது எல்லாமே இன்னைக்கு வந்து தெரு நாயின்னு ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு நிறைய பிரீட்ஸ் வர வர நாட்டு நாய்கள் தான் நம்மளோட நாய். பாசம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பிஸ்கட் போட்டால் 10 நாள் பஸ் ஸ்டாண்டுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு நாய், இந்த மாதிரி ஒரு பிரீட்ஸு இதெல்லாம் வந்து திரும்ப கொண்டு வரணும். அந்த ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் வந்து எனக்குள்ள வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு, இந்த மாதிரி நாட்டு மாடுகளை வச்சு நம்ம ஒரு பண்ணை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இன்னொன்று, எங்களோட தாத்தா வந்து வெட்டினரி டாக்டர். ஸோ அவங்க மூலியமா வந்து நான் கேள்விப்பட்ட ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் வச்சு ஒரு ஹாபியா தான் ஆரம்பிச்சேன். ஸோ இந்த பண்ண கான்கிரீட் பிரீடு அப்படிங்கிறது ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இது வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சீல்ல நீங்க பாத்தீங்கன்னாலே இந்த கான்கிரீட்டோட அந்த சிம்பிள் ஒண்ணு கொம்பு போட்டு ஒரு அந்த ஒரு ஆமா.
சிம்பிள் கும்புடைய நம்ம அஞ்சல் தலைகள்லயும் அது வெளியிட்டு இருக்காங்க.
ஸோ அந்த இதுல பார்த்துதான், ஏன்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருந்து உள்ள பிரீடு வந்து கான்கிரீட். இப்ப நமக்கு தஞ்சைக்கே உரித்தான மாடு உம்பளச்சேரி, அப்புறம் அந்த காங்கேயம், இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மாடுகள்.
ஆமா ஆமா,
ஸோ இது நிறைய பேர் பண்றாங்க. இருந்தாலும் கான்கிரேஜ் அதோட அந்த பாகுபலியில வந்து அதோட ஒரு சீன்ஸ் எல்லாம் வரும்.
கண்டிப்பா தெரியும்.
நீங்க பாத்தீங்கன்னா அந்த கொம்புல, ஆமா ஆமா ஆமா, அதனால ஸோ அந்த கான்கிரேஜ் பிரீட் வந்து சூஸ் பண்ணோம்.
அதான் கொஞ்சம் இப்ப ஜெகஜாண்டிக்கா இருப்பாரு எங்க பாகுபலிங்கிற மாதிரி.
ஸோ இது வாங்குறது கிட்டத்தட்ட குஜராத், ராஜஸ்தான் அங்கேருந்து போயிட்டு நிறைய ஃபார்மாலிட்டிஸ், லெட்டர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இதை கொண்டு வரணுங்கிறது.
ஆமா,
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மெயினா ஆர்கானிக்கா பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு, ஏன்னா இன்னைக்கு வாரத்துக்கு ஒரு முறை கோழி சாப்பிடுறோம். ஆனா அதை பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி சாப்பிடணும்னு சொல்லி நம்ம விரும்புறோம், பிராய்லர் கோழி சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதே மாதிரிதான் இப்ப எதனால ஜெர்சி மாடு பால் வேணாம், நாட்டு மாட்டு பால் பருகுங்கன்னு சொல்றோம்னா, இந்த ஒரு ரீசன் தான். வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுற நாட்டுக்கோழியே நம்ம வந்து பார்த்து சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப காலையில எந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றுல குடிக்கிறோம் பால்.
கண்டிப்பா.
ஒரு நாளைக்கு ஒரு 3-4 தடவை குடிக்கிறோம். இது வந்து நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பேக்கெட்டட் மில்க்ஸ்ல பாத்தீங்கன்னா அவனே போட்டிருக்கிறான் இன்கிரீடியன்ஸ் வந்து எத்தனை கெமிக்கல்ஸ் அதுல ஆட் ஆகி வந்திருக்கு.
ஆமா,
இது வந்து கடவுளா இயற்கையா நமக்கு கொடுத்த விஷயம். பாலுங்கிறது வந்து நம்ம செயற்கையா எந்த ஒரு, ஆமா, அப்படியே குடிக்கிற ஒரு,
அப்படியே கறந்து அப்படியே குடிக்கிறோம். இது வந்து ஒரு பன்னாட ஒரு கவர்ல அடைச்சி சந்தைக்கு வந்து சந்தைக்கு அப்புறம் இத்தனை நாள் இவ்வளோ இருக்கு, இதில் இவ்வளோ கெமிக்கல்ஸ் ஃபுல்லாக ஆட் பண்ணியிருக்கோம், இத்தனை நாள் வரைக்கும் கெடாத பால்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா
இது வந்து இதுக்கு வந்து இது கிடையாதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா. ஏன்னா பாலோட தன்மையே ஒரு நாள் கழிச்சு அது திரியணும், அதுதான் பாலோட தன்மை.
எக்ஸ்பிரி டேட்ஸ் கிடையாது, தெரியும். நண்பா
நீங்க 15 நாள் வச்சிருக்கிறதுக்கு பேரு அது பாலே கிடையாது.
பால் கிடையாது, அதோடைய பேருன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா ஆமா. சோ அதனால இது இயற்கையான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து இப்ப முன்னாடி எல்லாம் 100 வயசு வரைக்கும் பால் குடிச்சிட்டு தான் இருந்தாங்க.
கண்டிப்பா
இப்ப ஆர்த்ரைட்டிஸ் வந்துருச்சுன்னா நீங்க லாக்டிக் ஆசிட் இது பண்ணக்கூடாது, மூட்டு வலி வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த மாதிரி நீங்க நிறைய விஷயங்கள் வந்து எதனாலன்னா இந்த பேக்கெட்டட் மில்க். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் நிறைய கெடுதல் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதிகம்.
கண்டிப்பா.
ஸோ அந்த A2 milk அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம ஊர்ல உள்ள நாட்டு மாடலோட நீங்க சொன்ன மாதிரி நம்ம பேசிட்டு இருந்தப்ப சொன்னீங்க பிரேசில் அந்த நாட்டுல நம்ம ஊர் மாடை எடுத்துட்டு போய் அவங்க வந்து ஆமா உற்பத்தி பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, கலப்பு உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம ஊர்ல உள்ளவங்களுக்கு.
அந்த வெளிநாட்டு மோகத்துல பசுக்கள் இங்கே வந்துருச்சு.
ஆமா ஆமா
நம்ம திமிழ் வச்சு கொண்டே வித்த இனங்கள் அங்க போனதுக்கு அப்புறம் இங்கே இதுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாக்குறாங்க.
ஆமா. இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த ஜெர்சி கவுஸ் அப்படிங்கிறது இன்ட்ரடியூஸ் பண்றது வந்து இந்த வெள்ளை புரட்சி, ஒயிட் ரெவல்யூஷன்.
ஆமா, போயிட்டு
அப்ப வந்து இதோட கான்செப்டே என்னன்னா பாப்புலேஷன் அதிகமா இருக்கு, அதுக்கு தேவையான மில்க் ப்ரொடக்ஷன் இல்லை, மாட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியாது.
ம்
ஆனா மாட்டோட உற்பத்தி இன்க்ரீஸ் பண்ணுங்கிறப்பதான் அந்த நாட்டு மாடுகளை வந்து கொஞ்சம் ஓரம் கட்டி நம்ம வந்து வெளி கலப்பின மாடுகளை வந்து உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கான ஒரு மெயின் ரீசனு.
இது கண்டிப்பா.
ஸோ அதனால திரும்பவும் கொண்டு வரணும். இதுக்கு வந்து என்ன சொல்றது, இப்ப நான் ஒரு விவசாயியா இந்த பண்ண நடத்திட்டு இருந்தேன்னா இது வந்து நஷ்டத்துல நடக்கிற பண்ணை.
ஓகே.
இப்ப வந்து இதுதான் உண்மை. இப்ப நாட்டு மாட்டு பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்ல ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, சொல்ற விஷயம் என்னன்னா, இது I have some other means to support it.
கண்டிப்பா
So அதனால என்னால இந்த பண்ணையை நடத்த முடியுது.
கண்டிப்பா.
ஆனா இப்ப யூஸ்வலாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 100 விதை போடுறோம் அப்படிங்கிறப்ப இயற்கை முறையில அது விளையிறப்ப 50 விதை தான் வந்து இயற்கையை தாண்டி நமக்கு வந்து வரும்.
இயற்கையை தாண்டி வரும்.
பட் அந்த 50 விதைக்கான விலை வந்து விவசாயியை பொறுத்த வரைக்கும் 50 விதைக்கு அவன் நிர்ணயிச்சிருக்க மாட்டான். ஒரு 100 விதை போட்டிருக்கிறான்னா அவன் 100 விதைக்கு தான் கணக்கு பண்ணியிருப்பான்.
ஆமா,
100 விதைக்கே தண்ணி ஊற்றிருப்பான், 100 விதைக்கு அதுக்கான உரம் போட்டிருப்பான்.
உரம் போட்டிருப்பான், பூச்சிக்கொல்லி மருந்து தெளிச்சிருப்பான்.
அப்ப என்ன ஆகும்னா அந்த 50 விதை தான் வருதுங்கிறப்ப அந்த 100 விதைக்கான ரேட்டை ஈக்குவலைஸ் பண்ணி அவன் வித்தாகும். ஸோ அதனாலதான் இந்த ஆர்கானிக் பொருள்களுக்கும் இல்லை இந்த மாதிரி நாட்டு மாடோட பால்களுக்கும் விலை அதிகமா இருக்கு.
கண்டிப்பா
ஸோ இன்னைக்கு இதே இது பெஸ்டிசைட் யூஸ் பண்றோம், பூச்சிக்கொல்லி யூஸ் பண்றோம்னா எனக்கு 100 விதையும் வந்துடும். அப்ப நான் வந்து ரேட்டு கம்மியா கொடுக்க முடியும். ஸோ இதுதான் கான்செப்ட். இதனால என்ன சொல்ல வரேன்னா, மக்களுக்கு வந்து நம்ம ஆர்கானிக் பொருள்களை சாப்பிடணும், நாட்டுக்கோழி முட்டைகள், நாட்டுக்கோழி, இந்த மாதிரி பால், இந்த மாதிரி இயற்கை முறையில விவசாயம் பண்ண காய்கறிகள், இது எல்லாத்தையும் வந்து ஒரு விவசாயியா ஒருத்தவங்க பண்ணி அவங்க வந்து முன்னுக்கு வரணும்னா மக்களுடைய சப்போர்ட் இல்லாம வரவே முடியாது.
கண்டிப்பா.
ம்.
அப்பாவும் அம்மாவும் வந்து பார்த்துருப்பாங்க.
ஆமா.
நீங்க ஒரு பெரிய ஸ்டடீஸ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, இன்ஜினியரிங் படிச்சிருப்பீங்க, இதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ம் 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 ம்
அப்பா என் பையன் செஞ்சிருவானான்ற நம்பிக்கையில கொடுக்கும்போது நீங்க இறங்கி வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, எல்லாமே இது பண்ணிட்டு.
ம் ஆ ம் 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 ம்
நீங்க வரும்போதே நான் பார்த்தேன், எவ்வளோ இதாக வந்துட்டு இங்கே இறங்கி பசு கூட நீங்க மிங்கிள் ஆகிறதெல்லாம் பார்த்தேன்.
ம்
அதுக்கப்புறம் சாணம் அள்ளுறது கூட சில விஷயங்கள், இது நம்ம இறங்கி வேலை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ம். இல்ல, இது எல்லாமே வந்து என்ன சொல்றது, ஒரு ஹாபியா பண்றதுனாலதான் இது பண்ண முடியுது.
கண்டிப்பா
இது வந்து பிசினஸ் மோட்டிவ்ல பார்த்தோம் அப்படின்னா 4 பேர் இதை பாத்தீங்களா, 4 பேர் இதை செஞ்சீங்களா அப்படின்ட்டு நம்ம போயிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை வரும்.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து நான் வந்து வீட்டுல ஒரு நாய் வளர்த்தா எப்படி வளர்ப்போம்?
ஆமா.
அது சாப்பிட்டுடுச்சா அதை போய் நம்ம பெட் பண்ணுவோம், அதுக்கு 2 பிஸ்கட் கொடுப்போம், அதை குளிப்பாட்டுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி ஒரு இது வந்து ஒரு வீட்டுல ஒரு நாய் எப்படி வளர்ப்பாங்களோ அதே மாதிரி தான் நான் இங்க மாடு வளர்த்துட்டு இருக்கிறேன்.
ம். கண்டிப்பா.
ஸோ அதனால இது எதுவுமே வந்து நான் ஒரு வித்தியாசமா செய்யணும், கஷ்டமா தெரியல.
கஷ்டமா தெரியல, ஜாலியா இருக்கு.
ஆமா, ஜாலியா ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன். ஏன்னா இங்க வர்றப்ப பாத்தீங்கன்னா நமக்கு பிஸி லைஃப்ல இருக்க காலையில இருந்து ஆமா ஸ்கூலுக்கு போறோம் வரோம் அப்படிங்கிறப்ப ஒரு ஈவினிங் இங்க வந்தோம் அப்படின்னா ஒரு ரிலாக்ஸ்டு ஸ்டேட்ல நம்ம ஒரு மைண்ட் இருக்கும்.
நீங்க வெளியில காலையில எவ்வளவு பிரச்சனைங்க, ஸ்ட்ரெஸ் டென்ஷன் ஆகும். கண்டிப்பா
ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர், உங்களுக்கு நல்ல இயற்கை காத்து, காலையில இருந்து ஏசி ரூம்ல உட்காந்துருப்போம், கார்ல போனா ஏசி, ஸோ அப்படி எல்லா இடத்துலயும் இருக்கிறதுனால ஒரு இயற்கை காத்து நம்ம வாங்குறது ஒரு ரிலாக்ஸ்டு பீஸ் ஆஃப் மைண்ட் எனக்கு பண்ணைக்கு வந்தனாலே.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே. அதுக்கப்புறம் இப்ப அப்பா எப்படி பாக்குறாங்க, அம்மா இப்ப எப்படி பாக்குறாங்க?
இல்ல, ரெண்டு பேருமே எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே சொன்ன விஷயங்க என்னன்னா, நீ வந்து இதுல இருந்து நீ சம்பாதிக்கணும்னு வந்து நீ நினைக்க கூடாது. இது ஆமா நினைச்சு நீ உள்ள வரக்கூடாது.
நினைச்சு உள்ள வராத. கண்டிப்பா
இது வந்து ஒரு மாடு வளர்க்கறதுங்கிறது ஒரு ஆசீர்வாதம்.
கண்டிப்பா.
இது வந்து எல்லாருக்கும் இது வந்து கிடைக்காது.
கிடைச்சிராது.
அது வந்து உனக்கு கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து வாயில்லா ஜீவன். அதுக்கு வந்து எந்த ஒரு நேரத்திலயுமே வந்து அது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்காது. அதனால நீ ஆமா நீ உணர்ந்துகிட்டு அதை செய்யணும்.
நீ உணர்ந்துகிட்டு அதை செய் அப்படின்னு சொன்னாங்க.
அதே மாதிரி எப்பெல்லாம் அப்பாவும் அம்மாவும் பண்ணைக்கு வராங்களோ அவங்க அவங்களோட சஜஷன்ஸ் கொடுப்பாங்க, இந்த விஷயங்களை எப்படி மாத்தலாம், இந்த விஷயங்களை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கைடன்ஸும் சப்போர்ட்டும் எனக்கு உண்டு.
கண்டிப்பா. கண்டிப்பா
அதனால எனக்கு பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து வந்து அப்படி ஒரு எதிர்ப்பு எனக்கு இல்ல. பட் புதுசா பண்றவங்க யாரா இருந்தாலும் எதனால எனக்கு இல்லைன்னா அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப இதுதான் என்னுடைய வாழ்வாதாரம் அப்படின்னு நான் பண்றப்ப வந்து நான் வரல.
கண்டிப்பா கண்டிப்பா. நினைச்சு நீங்க உள்ள வரல. கண்டிப்பா.
ஆனா இதுதான் வாழ்வாதாரம்னு நினைச்சிட்டு உள்ள வரவங்களுக்கு வந்து இந்த கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். அது இயற்கை.
நிறையவே அனுபவிக்க வேண்டியதா.
3 வேளை நம்ம சாப்பிடணும்னா சம்பாதிச்சு தானே ஆகணும்.
கண்டிப்பா
சோ நான் வந்து ஒரு ஒரு சொசைட்டிக்கு நல்லது பண்றதுக்காகவே நடத்துறேன்னு சொல்லிட்டு நான் 3 வேளை பட்டினி இருக்க முடியாது.
கண்டிப்பா.
சோ அப்படி இதை மட்டுமே நம்பி வரவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கஷ்டமான விஷயம்தான் இருக்கும்.
இல்ல, நான் இப்படி கூட சொல்லலாம், நான் இந்த மாதிரி கூட ஐடென்டிஃபை சொல்ல விரும்புறேன். இந்த 3 நேரம் உணவு சாப்பிட்றேன், இந்த 3 நேரம் உணவுல ஒரு நேரம் வந்து நல்ல உணர்வை நான் இயற்கையான உணவை சாப்பிட்றேன்ற ஒரு திருப்தி உங்கள்கிட்ட இருக்குங்கிறத நீங்க பேசுறதுல புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா. இல்ல, இது நானுமே எங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா காய்கறி நாங்க போடுறது, எங்க வீட்டுக்கு வர அரிசி, இது வந்து எல்லாருக்குமே நான் சொல்றது என்னன்னா, நம்ம என்னதான் சொத்து சேர்த்து வச்சாலும் ஃபியூச்சர்ல எல்லா குடும்பமும் ஒரு ஏக்கர் இடமாவது வச்சிருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா வர்ற இப்ப முட்டை வந்து கெமிக்கல்ல வருது, முட்டைகோஸ் கெமிக்கல்ல வருது, சைனாக்காரன் ஏதோ கெமிக்கல்ல போட்டுட்டு இருக்கிறான்.
எல்லாமே அத முக்கிய போட்டு முக்கி தான் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஆமா, எடுத்து வந்துட்டு இருக்கேன். ஃபியூச்சர்ல நம்ம வீட்டுக்கு மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. என்னுடைய வீட்டுக்கு என்னுடைய தேவைக்கு உள்ள பொருள்களாவது நான் வந்து இந்த மாதிரி இயற்கை சம்பந்தப்பட்ட இதை நான் விதைச்சு ஒரு அரிசி ஒரு அரை ஏக்கர் நான் வந்து நெல் போட்டேன், ஒரு காய்கறி போட்டேன், டெய்லி இன்னைக்கு கீரை வருது, நாளைக்கு பொடலங்காய் வருது, நாளைக்கு வெண்டைக்காய் வருது, அதை எடுத்து சமைச்சோம் அப்படி.
ஆமா, புது புது உணர்வா நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமா.
ஒரு ஒரு காய்கறி ரகத்தை நான் வந்து கண்டிப்பா
சோ ஆமா, இது வந்து ரொட்டேஷன் தான், ரொட்டேஷன் கிராப்ஸ் நம்ம போட்டுட்டு நம்ம அந்த மாதிரியாவது இருக்கணுங்கிறது ஒரு. ஆமா.
நேச்சுரலா நான் வந்து பாரம்பரியமா இருக்கிற அந்த காய்கறியை நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம். ஆமா ஆமா ஆமா, நாட்டு விதை.
நாட்டு விதைகளை உற்பத்தி பண்ணி அந்த உற்பத்தி பண்ண காய்கறியை இந்த சாணத்தையும் கோமியத்தையும் பயன்படுத்தி அந்த இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமா. ம் ம். ஆமா ஆமா. அதே மாதிரி நிறைய பேரோட சப்போர்ட்டும் இருந்துச்சு.
கண்டிப்பா
நான் இப்ப இனிஷியலா பண்ண ஆரம்பிக்கிறேன்னு சொல்லப்ப எனக்கு வந்து டிஸ்கரேஜ் பண்ணவங்க இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ யாரா இருந்தாலுமே என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. ஈவன் எங்கள்கிட்ட பால் வாங்குகிற நிறைய கஸ்டமர்ஸ் கூட நீங்க இனிஷியலா உங்களுக்கு இப்படிதான் இருக்கும், ஆனாலும் இதை கைவிட்டுறாதீங்க, நீங்க பண்ணுங்க, நல்ல விஷயம் பண்றீங்க.
அவங்க சைட்லயும் சப்போர்ட் கிடைச்சது.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா
அது வந்து இன்னைக்கு 5 லிட்டர் போனாலும் சரி, 4 லிட்டர் போனாலும் சரி, 3 லிட்டர் வீட்டுக்கு வாங்கினாலும் சரி, மொத்தமாவே 5 லிட்டர் வாங்கினாலும் சரி, யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்க கிட்ட இருந்து எங்கள்கிட்ட நல்ல ஒரு ஃபீட்பேக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டும் கிடைச்சிட்டு தான் இருக்கு.
கண்டிப்பா.
ம்
அப்பா அம்மா மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு வந்துருச்சு.
ம்
மூணாவது உங்களுக்கு தம்பி ஒரு தங்கச்சி இருப்பாங்க.
ம்
இவங்கள்ட்ட எங்க அண்ணன் இப்படி பண்றாரு, எங்க அண்ணன் வந்து புதுசா ஒரு விஷயத்த எடுத்து பண்றாரு, அவர் வந்து இந்த பண்ணையை துவங்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
ம் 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 ம்
அவங்க இந்த லைனுக்குள்ள வராதவங்க எங்க அண்ணன் இப்படி பண்றாரு, எங்க தம்பி இப்படி பண்றாரு, அப்ப எப்படி இருந்துச்சு?
ம் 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 ம்.
அவங்க ஏதாவது உங்களை கிண்டல் பண்ணிருந்தா செஞ்சிருப்பாங்க.
இல்ல, தங்கச்சி தம்பி கிட்ட இருந்து இல்ல, பட் ஃப்ரெண்ட் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க கிண்டல் பண்ணதை விட ஒரு ஆச்சரியப்பட்டாங்க. இது வந்து இப்ப ஃபாரின்ல போய் படிச்சான், இங்க வந்தான், ஒரு ஸ்கூல்ல வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறான், ஒரு பிஎட் காலேஜ் பாத்துக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு ஏன் அது தேவையில்லாத வேலை, இதுல போய் ஏன் ஒரு மாடு வளர்க்கணும்னு ஏன் இவனுக்கு ஆசை, எதனால இப்படி ஒரு இதுல போனான் அப்படின்னு ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆச்சரியம்தான். அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏன் இப்படி பண்ணணும், எதுக்காக, என்ன ஒரு பேக்ரவுண்ட்ல இதை பண்றான் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம் இருந்துச்சு. பட் மத்தபடி அதுதான் ஒரு மாடு வளர்க்கறதுங்கிறது இன்னைக்கு விவசாயம் பண்றதும் சரி, மாடு வளர்க்கறதெல்லாம் வந்து ஏதோ படிக்காதவங்க மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்ததுனாலதான் இன்னைக்கு அழிஞ்சு போயிட்டு இருக்கு எல்லாம். ஸோ படிச்சவங்க, நல்லா சமுதாயத்துல உள்ளவங்க, இவங்க எல்லாருமே இதை சப்போர்ட் பண்ணணுங்கிறது ஒரு தாழ்மையான வேண்டுகோள் தான். ஏன்னா இதை வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு டிக்னிட்டி இல்லாத ஜாபுங்கிறது கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
இன்னைக்கு வந்து நமக்கு பாலுங்கிறது டெய்லி குடிச்சிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா
ஆனா இன்னைக்கு முக்கியமான விஷயம்னா நம்மளோட அனாவசியத்துக்கு தான் நிறைய ப்ரொஃபஷனே வந்துச்சு.
கண்டிப்பா
இன்னைக்கு வந்து நம்மளே நம்ம வண்டியை ஓட்டிட்டு போயிருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா டிரைவருங்கிற ஒரு ப்ரொஃபஷன் வந்துச்சு.
கண்டிப்பா.
அது வந்து நமக்கு நம்ம வந்து பண்ணணுங்கிற நம்மள, ஆமா, நம்ம சோம்பேறித்தனத்துக்கான இதுதான்.
நம்ம சோம்பேறித்தனத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம், சோம்பேறித்தனமா தள்ளப்பட்டிருக்கோம்.
ஆமா, இப்ப வீட்லயே சமைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு குக்குன்னு வந்தவங்க என்னன்னா நமக்குள்ளேயே அந்த அவசர வாழ்க்கை, அதுக்கடுத்து சோம்பேறித்தனம், அடுத்தது ஆமா ஆமா, அது குக்குன்னு ஒரு ப்ரொஃபஷனு.
அள்ளி போட்டு டப்பு டப்புன்னு டப்பு டப்புன்னு அள்ளி போட்டு போயிட்டே இருக்கும். கண்டிப்பா
இதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாடு வளர்க்குறவங்கிறது வந்து அந்த காலத்துல வீட்டுல மாடு it's part of family, குடும்பத்தின் அங்கம் தான் மாடு.
கண்டிப்பா கண்டிப்பா.
மாடுங்கிறது இப்ப மாடு வளர்க்குறவங்க, மாடு பால் விக்கிறவங்க, இப்படி எல்லாமே வந்து ஆமா இப்படி, ஆமா இப்படி வந்து இந்த நிறைய ப்ரொஃபஷன்ஸ் வந்து சோம்பேறித்தனத்தினால வந்த ப்ரொஃபஷன்ஸ் தான்.
பால்காரங்க, பால் ஊத்துறவரு. கண்டிப்பா.
சோ அதனால நம்ம திரும்ப கொண்டு வரணும் நம்ம இன்னைக்கு.
அந்த காலத்துல வந்து பக்கத்து வீட்டுல வந்து ஒரு பொருள் கிடைக்கும், மல்லிகை சாமான் பக்கத்துல கிடைக்கும், ஒரு கீரை பக்கத்துல ஒரு அக்கா விளைவிப்பாங்க.
ம் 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 ம்
இந்த எங்க குப்பனும் சுப்பனும் அந்த மாதிரிலாம் விளைவிச்சிட்டு இருந்த மாதிரி தான் நீங்க சொல்றது.
ஆமா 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 ஆமா.
அது எல்லாமே அங்கேயே கிடைச்சிட்டு இருந்துச்சு.
ம்
நம்ம இன்னும் சோம்பேறித்தனம்னா நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தோம்னா நம்மளுக்கு அதுவும் இன்னும் கொஞ்சம் இது எல்லாமே வந்துருது.
ஆமா.
உட்காந்து சாப்பிட்டா உட்காந்த இடத்துல எதை பண்ணிக்கலாம், நம்ம சம்பாதிக்கிறோம் வருது, சாப்பிட்றோம் சம்பாதிக்கிறோம் வருது, இந்த மாதிரி வாழ்க்கை நம்ம ஓட்டுறோம் நீங்க சொல்றீங்க.
ம் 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 ஆமா, அதான். வந்தப்ப கொஞ்சம் ஆமா
பழைய எத்தனை பிரச்சனை நீங்க சந்திச்சீங்க? ரெண்டாம் கட்டமா வந்துட்டு பசு வந்து கொண்டுட்டு வரும்போது கொஞ்சம் அன்கான்சியஸ் போகும், சில மாடுகள் காத்து பிடிக்கிறது.
ஆமா. இல்ல, நாங்க என்ன பண்ணோம்னா டிரைவர்கிட்ட நான் இங்கேருந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் தான் போய் எடுத்துட்டு வந்தாரு.
கண்டிப்பா
ஸோ அதனால அவர்கிட்ட நான் தெளிவா சொல்லிட்டேன், இந்த மாதிரி வந்து நீங்க மாடை எடுத்துட்டு வர்றப்ப கம்ப்ளீட்டா டிராவலிங்ல எடுத்துக்க கூடாது. ஒரு 8 ஹவர்ஸ் டிராவல் பண்ணீங்க அப்படின்னா 6 ஹவர்ஸ் ரெஸ்ட் இருக்கணும்.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் ஏன்னா இப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க 2 நாள் 3 நாள்ல உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவோம் நாங்க. பட் எனக்கு வந்து 12 நாள் ஆச்சு.
கண்டிப்பா.
ஆமா, நான் ஏன்னா வந்து ஆமா ஜேர்னி வைஸ் நாங்க வந்து ரெடியா வந்து அதுக்கு வைக்கோல் போடுறது, அதுக்கப்புறம் தண்ணி கொடுக்கறதுக்கு, இது எல்லாம் ப்ரொவிஷன்ஸ் எங்க எங்கெல்லாம் இருக்குமோ அந்த எல்லா இடத்துலயும் நிப்பாட்டி 8 மணி நேரம் மாடு டிராவல் பண்ணுச்சுன்னா 6 மணி நேரம் 7 மணி நேரம் ரெஸ்ட், திரும்ப ஏத்துவோம்.
ஜேர்னி வைஸ் கொஞ்சம் லாங். கண்டிப்பா கண்டிப்பா
எல்லாம் இறக்கி ஏத்துறதுக்குன்னே 4 பேர் அங்கேருந்து அவங்க ஆள் கூட்டிட்டு வந்தாங்க.
கண்டிப்பா
அதனால அவங்கள்ட்ட வந்து நாங்க சொல்லி தான் இந்த மாதிரி இறக்கி இறக்கி ஏத்துனதுனால மாடு அந்த அளவுக்கு டயர்ட் ஆகல, டயர்ட் ஆகாம வந்துருச்சு.
கண்டிப்பா
ஆனா வர வழியிலேயே ஒரு கண்ணு போட்டுடுச்சு.
கண்டிப்பா
இருக்குமா இங்க உள்ள ஷெட்ல இருக்கும் அது. வர வழியிலேயே ஒரு கண்ணு ஒண்ணு போட்டுச்சு மாடு.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்புறம் இங்க வந்து ஒரு மாடு கண்ணு போட்டுச்சு.
கண்டிப்பா.
அதனால சந்தோஷமான விஷயம் தான்.
அப்போ இங்க வந்து பதப்படப்பு கொஞ்சம் இருந்திருக்கும், சில மாட்டு காய்ச்சல்லாம் வந்திருக்கும்.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட இங்கிலீஷ் மெடிசின்ஸ் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்திருக்காது.
ம்
அங்கே வந்து ட்ரெடிஷ்னல் மெடிசின்ஸ் கொடுத்துருப்பாங்க, பாரம்பரியமான மருத்துவங்கள் கொடுத்துருப்பாங்க, முதலுதவி மருத்துவங்கள்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்தப்போ என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு? பால் கறப்பு உற்பத்தி எல்லாம் எப்படி இருந்துச்சு?
இல்ல, நாங்க வந்து இதே மாடு எங்களுக்கு வந்து நாங்க பார்த்து வாங்குறப்ப பாத்தீங்கன்னா ஒரு வேளைக்கு 5 லிட்டர் கறந்துச்சு.
கண்டிப்பா அங்கே கறந்து பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா. அங்க வந்து நாங்க இது பண்ணி பார்த்தப்ப ஒரு வேளைக்கு 5 லிட்டர் கறந்த மாடுலாம் இருக்கு.
கண்டிப்பா. அந்த இதோட இங்கே வந்திருப்பீங்க.
அதோட நாங்க வந்து சரி 5 லிட்டர் கறக்கும் அப்படிங்கிற ஒரு இதுல தான் வந்தோம். இது வந்து மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
கண்டிப்பா
எதனாலன்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து மேய்ச்சல் வேற, கம்ப்ளீட்டா வந்து அது இறங்கி மேயிற மாடு.
கண்டிப்பா
நம்ம இந்த மாதிரி தொட்டிக்குள்ள வந்து நம்ம சாப்பாடு போட்டோ இது பண்ணியோ வளராத மாடு. ஸோ அது வந்து நேச்சுரலா அதோட இப்ப நம்ம சொந்த வீட்டுல இருக்கிற மாதிரி அது பிறந்ததுலேருந்து அந்த இடத்துல இருந்த மாதிரி ஒரு மாடு அப்படிங்கிறதுனால 5 லிட்டர் கறந்துச்சு.
கண்டிப்பா அது தெரியும்.
ஸோ இங்கே வந்தப்ப பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்து எங்களுக்கு பெரிய லாஸ்ன்னு ஒன்றும் வரல.
கண்டிப்பா
5 லிட்டரு கறந்த மாடு எங்களுக்கு மொதல் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா 4 லிட்டரு 3 லிட்டரு அப்படி கறந்துட்டு இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு.
கண்டிப்பா
அது வந்து இப்போ 5 லிட்டரு கறந்த மாடு எங்கள்கிட்ட இப்போ 2 லிட்டரு தான் கறக்குது. ஸோ அதனால இது வந்து நம்ம திரும்ப ஆர்டிஃபிஷியலாக நான் வந்து அதை இன்டியூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால அது என்ன கறக்குதோ அது இருக்கட்டும். ஏன்னா இப்போ அடுத்த ஜென்ரேஷன்ஸ் ஆஃப் கவுஸ் தான் வந்து நமக்கு அந்த ப்ரொடக்ஷன் கிடைக்கும்.
கண்டிப்பா. இதுல இருந்து அடுத்த ஈத்துகள்.
இப்போ ஆமா ஆமா அடுத்த இது இப்போ பாத்தீங்கன்னா இங்க கண்ணு போட்ட மாடுகளுக்கு இதுதான் சொந்த வீடு.
ஆமா கண்டிப்பா.
ஸோ இங்க அது வளர்றது இது இருக்கிறப்ப ஆமா ஆமா கண்டிஷன்ஸ்க்கு வரும்.
இந்த பாரம்பரியம் வந்துடும், இந்த நேச்சுரல் கண்டிஷன்ஸ் வந்துடும்.
ஸோ இது வந்து எங்களுடைய பூர்வீக சொத்து மாதிரி.
ஆமா கண்டிப்பா.
இப்ப இருக்கிற மாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆமா அடுத்த புள்ளைன்னு வர்றப்ப வந்து அவங்க ஹெல்த்தியா வந்துருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
அடுத்த வர அவங்க அடுத்த புள்ள அடுத்த புள்ள அடுத்த புள்ள. கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ அதனால இது வந்து எல்லாமே குட் பிரீட்ஸ், நல்ல லைனேஜ்.
கண்டிப்பா
நல்லா நம்ம போய் இப்ப வியாபாரிகள்கிட்ட வாங்கினோம்னா ஏமாந்துருவோம்.
கண்டிப்பா.
அடுத்து பண்ணை இது பண்ற யாரா இருந்தாலுமே அதான் சொல்றேன்.
இப்போ ஒரு நான் பண்ண துவங்க
இன்னொன்னு பாத்தீங்கன்னா மாட்டுக்கு எல்லாமே கம்ப்ளீட்லி அது சாப்பிடுற உணவுமே ஆர்கானிக்கா தான் போடுறோம்.
கண்டிப்பா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஏன்னா இன்னைக்கு கெமிக்கல் கலந்த தீவனங்கள் நிறைய வருது. அந்த தீவனத்தெல்லாம் நாங்க கொடுக்கறது கிடையாது.
கண்டிப்பா
ஸோ மாட்டுக்கு வந்து தவிடுலேருந்து புண்ணாக்குலேருந்து எல்லாமே நேச்சுரலாக அரைச்சி ஆர்கானிக்காக வர்ற ஃபுட்டு மட்டும்தான் மாட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா
மற்றபடி இது வந்து தொழிலா பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு நட்டமான ஒரு தொழில்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு நாட்டு மாடு வளர்த்து அதுலேருந்து நீங்க வந்து ப்ராஃபிட் எடுக்கணும் போகணுங்கிறது வந்து கஷ்டம்தான். பட் வந்து இது மனசு சம்மந்தப்பட்டு நம்ம திருப்தியா இருக்கிறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா 100க்கு 200% திருப்தியா இருக்கேன்.
ஆமா.
இதுல நான் மாசம் கையிலேருந்து தான் நான் காசு போட்டுட்டு இருக்கிறேன், பண்ண நடத்திட்டு இருக்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு திருப்தி இருக்கு. ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு.
நாம வந்து இப்ப செலவு பண்ணாலும் அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல பொருளை கொடுத்துருக்கோன்ற ஒரு மனசு இருக்கு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. அதான் சொல்றேனே, நான் ஏமாத்தி இதை நான் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா இதுக்கு நிறைய குறுக்கு வழிகள் இருக்கு, எல்லாத்துலயுமே இருக்கு.
தெரியும், அது சொன்னீங்க.
அதை வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்தினாலதான் இது பிரைசிங்கே வந்து 80 ருபீஸ்ங்கிறது எங்களுக்கு கட்டுப்படி ஆகல.
கண்டிப்பா.
இல்ல நிறைய இடத்துல பண்றாங்க, இதோட கம்மியா பண்றாங்க. பட் அதை பத்தி நான் பேச, மத்தவங்களை பத்தி கமெண்ட் பண்றதுக்கு நமக்கு தகுதியும் கிடையாது, அதுக்கான ஒரு நமக்கு அவசியமும் இல்லை.
இதுவும் தேவையில்லை.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு லேபர் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து நீங்க இன்னைக்கு 10,000 குறைஞ்சு லேபர்ஸ் கிடைக்கிறது கிடையாது.
கண்டிப்பா.
ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா பால் கறக்கிறவங்க இருக்கிறாங்க, விநியோகஸ்தர் இருக்காங்க, ஒரு பண்ணைன்னா ஒரு 5 பேர் வச்சிருக்கணும் நாங்க. இது எல்லாமே போக நீங்க வந்து மாட்டுக்கிட்டேருந்து நீங்க பெருசா எதிர்பார்க்கணும். கீ நாங்க எடுக்கிறோம். கீயோட விலை பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை சைட்ல நீங்க போனீங்கன்னா 500 ml வந்து 950 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
கண்டிப்பா.
நான் A2 நாட்டு மாட்டு நெய் வந்து 950 ரூபா.
இல்ல அதர்வைஸ் நம்ம இதெல்லாம் ஆகிட்டு இருக்கு.
ஆமா, இது நீங்க 1200 ரூபாய்க்கு இருக்கு, 950 ரூபாய்க்கு இருக்கு.
1200 ரூபாய்க்கு கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். பரவாயில்ல இருக்கு.
சென்னை சைட்ல நாட்டு மாட்டு பால் வந்து 120 ரூபாய்க்கு குறைஞ்சி எங்கேயுமே நீங்க வாங்கவே முடியாது.
அங்க வரவேற்பு நல்ல 150 ரூபாய், 150 ரூபாய், 120 ரூபாய்ன்றது கம்மியான காசு.
ஆமா ஆமா 120 வந்து குறைஞ்சபட்ச விலையா அங்க வித்துட்டு இருக்கிறாங்க.
150 ரூபாய் நானே பார்த்திருக்கேன்.
நான் வந்து காங்கேயம் வந்து நான் வாங்க போனேன் முதல்ல வீட்டுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
சோ அப்பயே பாத்தீங்கன்னா கிராமம், அந்த கிராமத்து வாசல்ல அப்படியே பாலை கறந்து விக்கிறாங்க, லிட்டரு 100 ரூபா போயிடுது.
கண்டிப்பா.
சோ நம்ம ஊர்ல உள்ளவங்க வந்து அதுக்கான ஹெல்த் பெனிஃபிட்ஸ், ஏன் நாட்டு மாட்டு பாலை வந்து நம்ம குடிக்கணும், நம்ம குடிக்கிற பால் என்ன, எவ்வளவு பாப்புலேஷன் இருக்கு, எவ்வளவு ப்ரொடக்ஷன் இருக்கு, எத்தனை மாடு இருக்கு, இதெல்லாம் உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம் யோசிச்சாங்கனாலே நம்ம குடிக்கிறது என்னங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
நல்ல பாலா கெட்ட பாலான்னு தெரிஞ்சு போயிரும்.
ஆமா, அதனால இப்ப விலைங்கிறது இன்னைக்கு கடையில வந்து போயிட்டு மெடிசின்ஸ் வாங்குறோம், பால் பவுடர் வாங்குறோம், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ஸ் வாங்குறோம். இது எல்லாமே வந்து அந்த அந்த காசெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த 40 ரூபா கூடங்கிற ஒரு லிட்டருக்கு 40 ரூபா கூடங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம உடல் சார்ந்த வியாதிகளும் சரி, மத்த டைப் 1 டயபிட்டிஸ வந்து ரெடியூஸ் பண்ணுது, கண்ட்ரோலுக்கு கொண்டு வருது.
Type 2, type 1, type 2. ஆ,
இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்ங்கிறது ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
வீட்டுக்கு 4 பேர் இருக்காங்க.
ஆமா, என்னோட முக்கியமா சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப என்னோட தாத்தா பாட்டி வந்து எப்படி ஹெல்தியா இருந்தாங்களோ அதே மாதிரி at least let's make our grandchildren healthy.
Yeah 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 sure.
ஏன்னா இன்னைக்கு என்னோட அப்பா அம்மா வந்து பாத்தீங்கன்னா எங்க தாத்தா பாட்டி இருந்ததோடய ஹெல்த் வந்து அவங்களுக்கு கம்மியா தான் இருக்கு. அவங்களுக்கு இருந்த ஹெல்த்தோட பாத்தீங்கன்னா எனக்கு கம்மியா இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ஜெனரேஷன்ஸ் will, ஆமா, அவங்களுக்கு வந்து ஒரு, ஆமா, அது வந்து ஒரு பாதிப்பாயிடும்.
Generations will be support. எந்த நோயும் வராது. கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, திரும்ப நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம தாத்தா பாட்டி, அவங்களோட தாத்தா பாட்டி எப்படி ஹெல்த்தியா இருந்தாங்க, அந்த ஜெனட்டிக் அவங்க எப்படி சாப்பிட்டாங்க, என்னென்ன விஷயத்த வந்து பருகுனாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்து அதே மாதிரி கொண்டு வந்தோம்னா தான் we can save our generation.
அந்த ஜெனட்டிக் நான் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு ஆமா 20 வயசுல டயபெட்டிஸ் இருக்கு, 30 இயர்ஸ்ல ஹார்ட் அட்டாக் வருது.
அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். இல்ல ஒரு WHO ஒரு தகவல் கொடுத்தப்போ நான் கூட அதை ஆச்சரியப்பட்டேன்.